மக்களே, welcome back to YouTube channel. Yes, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே ஒரு பெரிய மாற்றத்தோட தான் விஜய் டிவி கொண்டு வந்திருக்காங்க. எஸ், இந்த டே ஸ்பெஷலை முன்னிட்டு தான் வந்துட்டு இந்த ஒரு பிளானே சேஞ்ச் ஆயிருக்கு. எஸ், உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் சீரியல்ஸ் வந்துட்டு நம்முடைய ஹாட் ஸ்டாரில் தான் பார்த்துட்டு இருந்திருப்போம், Disney plus hot star. So கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் கிடைச்சிருந்துச்சு, நம்முடைய ஜியோவும் ஹாட் ஸ்டார் வந்து மெர்ஜ் ஆகுறாங்க, அதனால ஒரு புதிய ஒரு ஆப் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், நேம் வந்துட்டு ஜியோ ஸ்டார். ஸோ இந்த நேமில் தான் வந்துட்டு இதுக்கப்புறம் நம்முடைய விஜய் டிவி, அதாவது டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் வந்து மாறப்போகுது. இதுலேருந்து மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார்னு ஐக்கான் இருந்திருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போன உடனே அது ஜியோ ஹாட் ஸ்டார்னு சொல்லி மாறி ஜியோ ஸ்டார் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வெளியே வந்தீங்கன்னா அந்த ஆப்போடைய நேமே கூட மாறி இருக்கும், உங்களுடைய ஃபோனில் நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ என்ன மாறுதல் அப்படின்னா, நம்மளுடைய விஜய் டிவி சீரியல்ஸ் எல்லாம் அங்கேயே தான் இருக்க போகுது. அதை தொடர்ந்து கலர்ஸ் தமிழுடைய சீரியல்ஸ் எல்லாமே இங்கே வந்திருக்கும். கலர்ஸ் தமிழ் மட்டும் கிடையாது, ஆல் லாங்குவேஜஸ் கலர்ஸுடைய எல்லா சீரியல் ஷோஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ அந்த ஜியோ ஸ்டார் அப்படின்ற ஒரு ஆப்புக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே போல் விஜய் டிவி சீரியல்ஸ் அஸ் யூஷுவல் அங்கேயே தான் இருக்கும். ஸோ எல்லா சேனல் நீங்கள் கலர்ஸ் தமிழ், கலர்ஸ் ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு சேனல் வைஸும் அவங்க தனித்தனியாக லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுக்குள்ளேயும் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஷோஸுமே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதனால பெரிய என்ன ப்ளஸ் அப்படின்னா கண்டிப்பாக ரைட்ஸ் வந்து ஷேர் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். Not only digital rights, satellite ரைட்ஸுமே வந்து ஷேர் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் கலர்ஸ் டிவிட்டு இருந்த நிறைய ஷோஸ் வந்து விஜய் டிவியும் போடலாம். இப்போ நாகினிலாம் வெளியே கொண்டு வராங்கன்னா அது கண்டிப்பாக விஜய் டிவியில் ஃபர்ஸ்ட் போட்டு அவங்க ட்ரையல் பார்க்கறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் விஜய் டிவிட்டு இருக்கிற நிறைய சீரியல்ஸுமே அவங்க அங்கே கொண்டு போகலாம். அதே போல் ஸ்டார் குழுமத்திட்டு இருக்க நிறைய வெளி லாங்குவேஜ் சீரியல்ஸை அவங்க டப் பண்ணியும் போடலாம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, மயில் அப்புறம் காதலா காதலா சீரியல்லாம் டப் பண்ணி கொண்டு வராங்க. அதே போல் இன்னும் நிறைய சீரியல்ஸ் அவங்க டப்பும் பண்ணலாம், ரீடெலிகாஸ்ட்டும் பண்ணலாம். அதே போல் கலர்ஸ் இருக்க கலர்ஸ் தமிழ்கிட்ட இருக்கிற சீரியலை இவங்களும் டப் பண்ணி ரீடெலிகாஸ்ட் பண்ணியும் போடலாம். ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் வந்து அவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. பெரிய புரட்சியாக அது அமையும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இதை விஜய் டிவி நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய புராண கதைகள், புராண சம்பந்தமான சீரியல்ஸ்லாம் வந்து கலர்ஸ் கிட்ட இருக்குது. அதெல்லாம் இவங்க கொண்டு வந்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீச் இருக்கும். முக்கியமாக அந்த இயர்லியர் ஸ்லாட் ஒரு 5:30 6 அந்த மாதிரி ஸ்லாட்ல அவங்க இந்த மாதிரி சீரியல்ஸ் கொண்டு வந்தாங்க விஜயில் அப்படின்னா இனிமேல் அது பெரிய ஹிட் கொடுக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை. ஸோ என்ன பண்ணுறாங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இனிமேல் நீங்கள் சீரியல் பார்க்கணும்னா அது ஜியோ ஸ்டார், எங்கே ஹாட் ஸ்டார் காணோன்னு போய் தேடாதீங்க. ஸோ ஜியோ ஸ்டாரில் பாருங்கள். ஸோ அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.